கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர் பத்திரத்தை கொண்டுட்டு போய் செக்க வச்சுட்டேன். எனக்கே தெரியாமல் போய் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன் மகன். பத்திரத்தை கொண்டுட்டு போய் உனக்கே தெரியாமல் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன்.
ஆமாம் சாமி. ஆமாம்
அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறேன்.
ஆமாம் சாமி.
அதுதானே?
ஆமாம் சாமி.
இல்லாமல் இருந்தால் பணம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்றேன், நீ காலி பண்ணி வெளியில் போயிரு அப்படின்றேன்.
ஆமாம் சாமி.
அதுதானே?
ஆமாம் சாமி.
அதனால் விட்ட ஏமாந்து போகிற சூழ்நிலையில் இருக்குது.
ஆமாம் சாமி.
அப்படி இருக்கா இல்லையா? அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அந்த பத்திரத்தை திருப்பி தரணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டு வா, பார்த்துட்டு வந்துடுறேன். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் மறுபடியும் சுற்றி பார்த்ததில் பணம் வாங்க கொடுத்தாத்தான் கையெழுத்து ஆகுமே, என்ன பண்ணுறது?
நீங்கள் தான் சொல்லணும் சாமி.
இப்போ எவ்வளோ பணம் கேட்குறேன்?
முதல்ல பத்து லட்சம் சொ- மூணு லட்சம் சொன்ன அப்படிங்க, அப்புறம் பத்து லட்சம், இப்போ இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறேன் அப்படிங்க சாமி.
இப்போ இடத்த வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டான்.
ஆமாம் சாமி, இடம் தான் வேணுங்கிற
அதைத்தான் சொல்கிறேன், இடத்த வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டான். இப்போ பணம் ஒரு பத்து லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறது?
நீங்கள் தான் சொல்லணும் சாமி.
இப்போ நான் சொல்கிறது என்ன பண்ணுறது? நீ ஒரு முடிவு பண்ணு, பணம் கொடுத்துட்டே ஆகணும். உனக்கே தெரியாமல் நீ வந்து மகனுக்கு எழுதி வச்ச மகன் பேரில்.
ஆமாம் சாமி.
அவன் என்ன பண்ணான், உன் ரெண்டு பேர்த்துக்கு தகப்பனுக்கும் தாய்க்கும் தெரியாமல் அவன் கையெழுத்து போட்டு கொடுத்து பத்திரமே முழுசு அவன் பேரில் மாறிடுச்சு.
ஆமாம் சாமி.
அதனால் இப்போ நீ டெம்பரவரியாக தான் இருக்க.
ஆமாம் சாமி.
அதனால் இப்போ நீ எழுத்து தான் பேசு. அதனால் சமாதானமாக போய் உனக்கு இடம் வேணும் அப்படின்னா ஒரு ஏழு லட்ச ரூபாயில் வேணால் உனக்கு முடிச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி.
சரியா?
சரி.
அது உனக்கு சம்மதமா?
ஆமாம் சாமி.
நான் சொன்னான்னு நீ கேட்கக்கூடாது,
சரி சாமி. கொடுத்துடல சாமி, வாங்கிட்டு மண்ண சாமி.
கொடுத்துடலாம்ல. அதே போல் கருப்பசாமி அதையும் போய் பார்த்துட்டு இருந்தாரு, மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் கருப்பசாமி தை முப்பது விட்டுரு.
சரி சாமி.
சரியா?
சரி
மாசி பத்தாம் தேதிக்கு மேலே நீ எனக்கு அமாவாசை பௌர்ணமி தவறாமல் வா.
சரி சாமி.
மாசி பத்தாம் தேதி வர்ற அமாவாசைக்கு உனக்கு நான் கொடுக்குறேன், கிட்ட வா. அமாவாசைக்கு கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் மூணு நாள் கழித்து, அமாவாசை முடிஞ்சு மூணு நாள் கழித்து நீ போய் பார்.
சரி சரி
போய் பார்த்துட்டு அவங்க கூட பேசு.
சரி சார்.
என்னால் முடியாது, எனக்கு தெரியாமல் இப்படி கொடுத்துட்டேன், வாங்கினது மூணு லட்சம்தான். சரியா? அதனால் கூட ஒரு நாலு சத் எப்படியோ ஒன்று மாற்றி அமைச்சு தரோம், நீ வந்து எனக்கு திருப்பி கொடுத்துரு அப்படின்னு நீ பேசுன அப்படின்னா பேச்சுக்கு சரிங்கிற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி.
சரியா? ஆனால் கேட்டதையும் பேச்சு சரின்னு சொன்னதையுமே அந்த ஒரு வாரத்தில் நீ உடனே கொடுத்து மாற்றி எழுதி வாங்கிடணும்.
சரி
லேட் பண்ணனா யோசிக்க விட்ட அப்படின்னா பிரச்சனை வரும் மறுபடியும். அதனால் கருப்பசாமி உனக்கு பத்திரத்தை மூணு மாதத்தில் திருப்பி வாங்கிடலாம்.
சரி சரி.
சரியா?
இதை கொண்டு பாங்கா வச்சுக்க. அதே போல் உடல்நிலையில் ஒவ்வொரு பக்கம் பிரச்சனை, அப்படி தானே? அதனால் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை, ஒவ்வொரு தூக்க முடியாமல் சாப்பிட முடியாமல் ஒவ்வொரு நாள் அலமோதிட்டு இருக்கோம். அதனால் வர்ற ஆடி அமாவாசைக்குள்ளே படிப்படியாக உனக்கு உடம்பை சரி பண்ணி கொடுத்து ரெண்டு பேர்த்துக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பம் காப்பாற்றினா போதுமா? நான் அமைச்சு கொடுக்குறவா. பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. நீயும் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கேன். வர்ற பௌர்ணமி அமாவாசைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. மூணு மாதத்தில் பத்திரத்தை வாங்கிடலாம். அமாவாசைக்கு அப்புறம் நான் டைம் கொடுக்குறேன், அப்போ போய் பேசு. அதே போல் வாங்கிடலாம் போ. கருப்பசாமி மறுபடியும் சிலுவலூர் போயிடுச்சுப்பா. சிலுவலூர் கருப்பசாமி. அப்படியா? சரிப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தனா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஒரு ஆளை காணோம். யாரை காணோம்?
எங்கள் வீட்டுக்காரர்.
கணவனை காணோம். அதனால் ரெண்டு மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷமா,
நாலு முடிஞ்சுதுங்க சார்.
நாலு முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் ஆச்சா? சரி, போய் காலில் விழுந்துட்டு வா சாமி. சரிப்பா, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்ததில் நீ இருக்கிற திசையிலேருந்து மேற்கு திசையில் தான் இருக்கேன். சரியா? இப்போ அஞ்சு வருஷமாக காணோம், நம்மளும் உலகமே சுற்றணும், அப்படி தானே?
ஆமாம் சார்.
அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, எனக்கு வந்து என் பேரை சொல்லி ஒரு நாற்பத்தெட்டு வீடு மடிப்பிச்சு எடுத்து என்னோடய மங்களித்தை நீ வந்து காப்பாற்றணும், கணவனை காப்பாற்றி கொடுத்து எனக்கு நல்ல முறையாக கரை சேர்த்தணும். இன்னொன்று இருக்குது, அதுக்கும் வந்து கரெக்டான வடிக்கு எதுவுமே அமையலை. என்ன அமையலை?
பொண்ணாங்க சார்.
அமையலை. அதனால் அதையும் நல்லபடியாக பையனை காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக அவனுக்கு லைஃப்பில் செட்டில் ஆகணும், கல்யாணத்துக்கு ரெடி ஆகிறதுக்குள்ளே என்னோடய கணவன் வந்துடணும் அப்படின்னு சொல்லி நாற்பத்தெட்டு வீடு மடிப்பச்சு எடுத்து இங்கே கொண்டாந்து பொங்கல் வை வர்ற ஞாயிற்றுக்கிழமை.
சரி சார்.
நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே நீ நினச்சது போல் அவனுக்கு இருக்கிற இடம் உனக்கு தகவல் தெரிஞ்சிடும்.
சரி சார்.
எண்ணி நாற்பத்தெட்டு நாளில் இவ்வளவு நாள் போய் சுற்றி அஞ்சு வருஷமாக எல்லா பக்கமும் போயிட்டு வந்தீங்கள, நீ நாற்பத்தெட்டு நாள் மட்டும் பொறுத்து இருந்துரு. சரியா? நாற்பத்தெட்டு நாளில் உனக்கு நான் வந்து ஆளை காட்டிடுறேன், இங்கே இருக்கிறேன் அப்படின்னு. கொண்டாந்து சேர்த்த முடியாது, மொதல் ஆளை காட்டுறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மூணு மாதத்தில் உன்னோட இருப்பிடமே வந்துடுவேன். சரியா? இருப்பிடத்துக்கு வந்ததையும் அவனை கூட்டிகிட்டு வந்து என்னோடய சன்னதியில் மொட்டை அடித்து எனக்கு வர்ற மக்களுக்கு கெடா வெட்டி அன்னதானம் போட்டணும். கூட்டிகிட்டு வந்து விட்டதுக்கப்புறம் அவனோட வந்து அப்படி பண்ணிடணும். அது வரைக்கும் எனக்கு மாலையம்பாட்டில் மட்டும் என்னை வந்து பார்த்துட்டு போ, எனக்கு கொடுத்துட்டு போயிடு. வர ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னதை செஞ்சிரு. நீ எதிர்பார்த்தது போல் நாற்பத்தெட்டு நாளில் நான் கருப்பசாமி ஆளை காட்டிடுறேன். கிட்டவா.
இதை கொண்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி சரி.
இதை கொண்டுட்டு போய் உன் மகனை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரி சரி.
மொதல் கணவனை தொலாவி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
சரி சரி. சரி
சரியா? கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணால் மூணு மாதத்தில் ரெடி ஆயிடும்.
சரி சரி.
அதனால் கணவன் எங்கேன்னு சொல்ல முடியாது, ஓடி போயிட்டான்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அதனால் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சரி.
கருப்பசாமி மறுபடி pollachi வரிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் மகனுக்கு கல்யாணம் பண்ணனதும் பண்ணணும் பண்ணனது பண்ணணும். அப்போவே வீட்டை விட்டு வெளியிலையும் வந்துட்டோம், அப்படியே இல்லையா? அதனால் நம்மளும் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு ஒரு ஓஹோன்னு இருந்தோம், இருந்தோமா இல்லையா? அதனால் நம்மளை பார்த்து கைகட்டி நின்னவனெல்லாம் இப்போ நம்மளை பார்த்து சிரிக்கிற நிலைமையில் ஆயிட்டான். அதனால் நான் செஞ்ச குத்தமா, இல்லை என்னோடய நேர காலம் சரியில்லையா, இல்லை வந்தவன் சரியில்லையா அப்படிங்கிறதுக்கு பதில் உனக்கே தெரியும், நான் சொல்லணுங்கிறது இல்லை. அதனால் மகனை நல்லபடியாக திருத்தி கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாமல் அதே வீட்டில் போய் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
போய்
கேட்க பதில் ஆமாம் இல்லை சொல்லு.
ஆ சரி.
அதே மாதிரி அமைச்சு கொடுத்தா போதும்ல. அதனால் நான் என்ன கேட்டேன், நான் வந்து ஒரு பணம் இருபதாயிரம் கொடுன்னு உன்னை கேட்டேன்னா எனக்கு வந்து பொங்கல் வையின்னு நீ இன்னும் வைக்கிற.
ஆமாங்க சாமி. சாமி உடம்புக்கு முடியலைங்க மூணு மாதம்.
அப்போ பொங்கலுக்கு உண்டானது எனக்கு வாங்கிட்டு வந்து என் படியில் வச்சிரு.
சரி சாமி.
சரியா?
சரி.
அமாவாசைக்கு வரையா, வர ஞாயிற்றுக்கிழமைக்கு வரையா?
அவ அடுத்த வியாழக்கிழமை.
சரி, அடுத்த வியாழக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு எனக்கு பொங்கலுக்கு கொண்டாந்தது வாங்கிட்டு வந்து இங்கே வச்சிரு.
ம் சரி.
என்னால் போய் வைக்க முடியல, அப்படி தானே?
வாங்கிட்டு நடக்க முடியல சாமி.
அதைத்தான் இப்போ நானும் சொல்கிறேன், என்னால் வைக்க முடியல, அதனால் அப்படின்னு எனக்கு கொண்டாந்து இங்கே படியில் வச்சிரு. நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி இன்னும் ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ளே எனக்கு என்னோடய தாய் தான் முக்கியம் அப்படின்னு திருட்டு பட்டம் வேற சொல்லிட்டான். திருட்டு பட்டம் வேற.
இல்லைன்னு சொல்லேங்க சாமி. அவங்க எடுத்தே இருந்தது காணோம்.
நான் அதெல்லாம் கேட்கல. காணமுன்னு சொன்னது யார்?
அவன் தான் சொன்னாங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி எனக்கு தாய் தான் முக்கியம் அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து எப்பவும் போல் பழையபடி சந்தோஷமரியமாக பேசி, இன்னி மாதிரி எந்த தப்பு நடக்காது, நீ வந்து இரு பார்த்துக்கலாம், நான் கேட்குறக்கு பதில் ஆமாம் இல்லைன்னு மட்டும் தான் சொல்லணும்.
அவன் எப்பவும் போல பிரியமா தான்.
சரியா? அதனால் உன்னை அதே வீட்டில் கொண்டுட்டு போய் உன்னை உட்கார வச்சு அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக ஒரு வாரிசு ஒன்று உருவாக்கி கொடுத்து நீ நினச்சது போல் கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சா போதுமில்ல, போய் காலில் விழுந்துட்டு வா. எனக்கும் மருமகளுக்குமே ஒத்து வரல, அப்படித்தானே? அதனால் இன்னும் ஒரு மூணு மாதத்தில் அதில் ஒத்து வந்துடும். மகனே வந்து கூப்பிட்டுருவேன், உன்னி இது எந்த சிக்கலும் வராது.
அவள் வந்து விட்றல சாமி.
நான் சொல்கிறத முழுசாக கேளு, எந்த சிக்கலும் வராது, அதுக்கு நான் பொறுப்பு. உன்னை கூட்டிகிட்டு போகும்போது அவளும் சரியாயிருவாள். சரியா? அதுக்கப்புறம் வாரிசு கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து எல்லாம் சரி பண்ணிடுறேன். ஆனால் நீ வந்து ஒரு ஆறு மாத காலத்துக்கு கொஞ்சம் குறைக்கணும். என்ன குறைக்கணும்? வாயையும் குறைச்சிடணும்.
ஆமாம்.
நான் வந்து உன் மருமக கூப்பிட்ற மாதிரி நான் பண்ணிடுறேன், அவளும் வளைச்சி வர்ற மாதிரி பண்ணிடுறேன், நீயும் வளைஞ்சு வந்துடணும், வந்துடலாம்ல. அப்படி இருந்த அப்படின்னா பழைய நிலைமைக்கு அந்த இடத்துல நீ எல்லாத்துக்கு முன்னாடி இத்தனை காலமாக மதிப்பு மரியாதை இருந்தில்லை, இருக்கிற காலங்கள் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பு உனக்கு காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
வீண் பழிகள்லாம் வந்திருக்கு.
அதைத்தான் இப்போ நான் சொன்னேன், எல்லா பழியும் சரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு. அதைத்தான் நான் உனக்கு அப்படியாவே சொல்லிட்டேன். மொதல் மகனை ரெடி பண்ணாலே போதும், மகன் முழுசு அந்த பக்கம் போயிட்டான். சரி, அப்புறம் ஏன் மகன் வந்து காண பண்ணுறான்?
அவங்க அவங்க வீட்டுக்குள்ள இருந்தது.
சரி, இப்போ மருமகளுக்கு உனக்கு ஒத்துக்கல, மருமக கிடந்துட்டு போகிறான், நீ வந்து என் கூட இருமா அப்படின்னு சொல்லி இருக்கு போய் இருந்துருக்கலாம்ல.
அவ ரெண்டு மாதம் அழுதேங்க சார், விட மாட்டேன். நான் தான் நீ என்னால் நான் தான் நீ என்னால்
இப்போ நீ தானே வெளியில் வந்துட்ட. அதனால தான் சொன்னேன், நான் அன்னைக்கே எனக்கு கொண்டாந்து பொங்கல் வச்சுருந்தேன்னு இன்னாரும் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்திருப்பேன்.
அப்போவே வெளியே போயிட்டேன் சார். நான் இங்கே வரும்போதே.
அதைத்தான் நானும் சொல்கிறேன், நீ அப்போவே பொங்கல் வச்சு இன்னாரும் வந்து கூப்பிட்டு போயிருப்பேன். அதனால் வர்ற வியாழக்கிழமை கொண்டுட்டு வா, மூணு மாதத்தில் உனக்கு மருமகளே வந்து கூப்பிட்டுருவான். கூப்பிட்ட போதுமில்ல, கருப்பன் காப்பாற்றி தரம்போ. கருப்பசாமி மறுபடி அம்மா பேட்டை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்மளுக்கு வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் அந்த பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து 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 இப்போ நான் வந்து தனிமை ஆயிட்டேன். யார் தனிமை யாரானது? நீ தானே. அதனால் கருப்பசாமி உனக்கு எல்லாத்தையும் ஒன்றும் சேர்த்தணும், சேர்த்தி வச்சிடலாம். இட பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துட்றேன். பக்கத்தில் உள்ள பிரச்சனை மொதல் பிரச்சனை தீர்க்கணும், போய் காலில் விழுந்துட்டு நான் பார்த்துட்டு வந்துடுறேன். அதே போல் கருப்பசாமி சரிப்பா சரி, அதனால் கருப்பசாமி உனக்கு வர்ற சரிப்பா தை முப்பது மாசி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் ஒரு வாய்ப்பு அவனுக்கு எடுத்ததையும் சவுக்கு எடுத்து அடிச்சிட முடியாது. அதனால் தை முடிஞ்சு மாசி பத்தாம் தேதி வரைக்கும் நான் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், அவனை திருந்துவானா அப்படின்னு. சரியா? நான் நீ சொல்லுவேன், நானும் காலங்காலமாக பார்த்துட்டு இருக்கிறேன், அவன் திருந்துற மாதிரியெல்லாம் என் கண்ணுக்கு தென்படலைன்னு. என் சகோதரன் இன்றைக்கே உன் கூட என்னோடய இருப்பிடத்துக்கு வந்துடுவேன். சரியா? அதனால் மாசி பத்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லியிருக்கேன். அதுக்கு மேலே நீ நினச்சத மாதிரியே ஒன்று நீ வெளியேறின மாதிரி அவனை வெளியேற்றி உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி அந்த இடத்துல நீ பேர் சொல்கிற அளவுக்கு நீ ஒரு இடத்துல இருக்க. அதே மாதிரி உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல, நான் அமைச்சு கொடுத்துட்றேன். தை தீர்ந்து மாசி பத்தாம் தேதி வரைக்கும் இதுக்கு ஒரு பொறுமை. மாசி பத்துக்கு மேலே நீ நினச்சது போல் அடுத்த ஆக்ஷன் தான். யார் என்ன தப்பு செஞ்சாலும் சரி உடனுக்குடன் அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்து உனக்கு நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பை உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல. எல்லா இடத்துலையும் போய் இதுக்கு உண்டான முடிவு கிடைக்கலையே இல்லை. மாசி பத்தாம் தேதி ரொம்ப நாளெல்லாம் கிடையாது. சரியா? இன்னும் ஒரு இருபது நாள் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணிடுவோம். சரியா?
இவ்வளோ வருஷமாக பண்ணதுக்கு ஒரு இருபது நாள் மட்டும் பொறுமையாக இரு. நேற்றைக்கு வரைக்கும் பிரச்சனை தான். ஆனால் இருந்தாலும் மாசி பத்துக்கு மேலே இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம் போ. நான் கருப்பன் கூடவே இருக்கேன். இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு, சரியா? கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பத்ததில் மார்த்தாண்டம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் அப்படியே அப்படி போயிடுச்சு. எல்லாமே எல்லாமே போயிடுச்சு. எல்லாமே வேணுங்கிற வரைக்கும் உனக்கு ஓரளவுக்கு கொடுத்தேன். கொடுத்தனா கொடுக்கலையா? கொடுத்தேன். ஆனால் வச்சு பொழைச்சிக்க தெரியலையேடமானே, என்ன பண்ணுறது? இப்போ எல்லாம் போய் ஜீரோ போயிடுச்சோம். ஜீரோ ஆனதுக்கப்புறம் மறுபடியும் நம்மளுக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்து தேவையில்லாமல் இதெல்லாம் கொடுக்காம இருந்திருந்தால் நம்ம ஓரளவுக்கு இந்நேரம் அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி நிற்க தேவையில்லை. அதனால் மீண்டும் கருப்பசாமி இன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து பழைய நிலைமைக்கு நடத்துகிற அளவுக்கு உனக்கு உருவாக்குனா போதுமா? நடத்தலாமா? எப்போ நான் ஆரம்பிக்கலாம்? நான் ஒரு டைம் சொல்கிறேன், அந்த டைமில் ஆரம்பிச்சிடலாம்ல. ஏன்னா அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா இடம் வாங்கி மாற்றுறது, இன்னொன்று வந்து வரன் சேர்த்தி வைக்கிறது. அதனால் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கெல்லாம் வருமானம் எதுவும் இப்போ வரைக்கும் இல்லை. அப்படி தானே பண்ணிகிட்ருக்கேன். அதனால் பேருக்கு வேணால் அப்படி சொல்லிக்கலாம். அதனால் மறுபடியும் ஒரு சீட்டெல்லாம் நம்ம நடத்துகிறோம். அதே மாதிரி ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒட்டுக்கா லாக் ஆகிட்டோம் ஆயிட்டோம்ல. அதனால் கடனெல்லாம் வாங்கி எல்லாத்துக்கும் ஓர்சல் பண்ணி விட்டு பேரை மட்டும் காப்பாற்றி வச்சுருக்கோம், அவ்வளோதான். அதே போல் கருப்பசாமி மீண்டும் ஒரு வாய்ப்பு அந்த சீட்டு நடத்துறதுக்குண்டான வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி வருமானத்தையும் சம்பாரிச்சு நல்ல ஆட்களை உனக்கு சேர்த்தி விடுறேன், சரியா? மாசி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே இதுக்குண்டான முயற்சி நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தரேன். இன்னையிலிருந்து அதுக்குண்டான பணத்துக்கு உண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். வருமானத்துக்கு குறவில்லாமல் இப்போ நீ பார்க்குற ரெண்டு தொழில் பண்ணுற ரெண்டு தொழில் பண்ணுறான் அந்த ரெண்டு தொழிலையுமே என் கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வருமானம் எதுவும் இல்லை. இப்போ இனிமேலும் இருக்குமா அப்படின்னா ஒரு சுமார் தான், உனக்கு அதுக்கு சரி வராது. அதனால் ஒரே வாய்ப்பு, கடனிலிருந்து மீளணும், பேர் சொல்கிற அளவுக்கு வரணும் அப்படின்னா பழைய நிலைமைக்கு ஒரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. எனக்கு வந்து அமாவாசை பௌர்ணமி தவறாமல் எனக்கு வந்து நீ வந்து மாலையும் பாட்டிலும் கொடுத்துடணும். வர்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு வந்து பால் கூட எடுத்துரு. நீ எதிர்பார்த்தது போல் நான் சொல்கிற காலங்கள் வரைக்கும் எனக்கு தவறாமல் நீ வந்துட்டே இரு. நீ நினச்சது போல் அடுத்த தை தீந்து மாசி இருபதாம் தேதிக்கு மேலே இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே நீ இதுக்குண்டான முயற்சி எடு. ஆளுக்கு நல்ல ஆளுகளை அமைக்கிறேன், பணம் நல்ல வசூலாகிற மாதிரியும் உனக்கு பண்ணி கொடுத்துட்றேன். இதுலேருந்து தெப்பு தேர்ந்து வந்துடு. நீ ரெண்டு தொழில் பண்ணுறதுமே சைடு பிஸ்னஸை வேணால் வச்சுக்க, அது மெயின் பிஸ்னஸ் எல்லாம் சரியும் வராது, சரியா? அதனால் நான் கருப்பசாமி நீ இடத்த மாற்றி வைக்கிற மாதிரி உனக்கு பண்ணி தரண்டாமானே அப்படின்னு சொன்னால் நீ வந்து ஆர்வமாக போவ, ஆனால் வேலை எதுவும் நடக்காது. இன்றைக்கி வரைக்கும் நீ வியாபாரம் பண்ணியிருக்க, பண்ண முடியாது. அதனால் அது உனக்கு சரியும் வராது. அதனால் பழைய நிலைமைக்கு உனக்கு கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.
இதை ஒன்றை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. பழையபடி சீட்டு நடத்துறதுக்கு உண்டான ஏற்பாடு கருப்பை உருவாக்கி தந்துடுறேன். அதே மாதிரி நல்ல ஆளை அமைச்சு கொடுத்துறேன், வசூலும் பண்ணி கொடுத்துறேன், நல்லபடியாக காப்பாற்றியும் கொடுத்துறேன். மூணு வருஷத்தில் நீ நினச்சது போல் கடனையும் கட்டி பழைய நிலைமைக்கு இன்னொரு வாய்ப்பு நீ சரிவு ஏற்படாமல் பண்ணி கொடுத்தா போதுமா? ஒன்றை கொண்டு போய் வச்சுக்க, ஒன்றை கொண்டு என் பேரை சொல்லி தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு பகுதி சாப்பிட்ரு. இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடும்போ. அம்மாவாசைக்கு எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடும். கருப்பசாமி மறுபடியும் வெள்ளகோவில் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் அரைச்சி பவுட்ரு பண்ணுறான்.
ஆமாங்க.
என்ன பவுட்ரு பண்ணிட்டு இருந்தா?
பிளாஸ்டிக்.
பவுட்ரு பண்ணான். இப்போ குடும்பமே அப்படி ஆகிப்போச்சே, ஆகிப்போச்சு இல்லையா? சின்ன வண்ணம் ஆகிப்போச்சு. அதனால் இப்போ கடனும் ஆகிப்போச்சு, ஆகிப்போச்சு இல்லையா?
ஆமாங்க.
அதனால் கடனையும் கட்டணும்.
ஆமாங்க.
நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்து, நீ எதிர்பார்த்த மாதிரி குழப்பம் இல்லாமல் குடும்பத்தோடு ஒன்று சேர்த்து வச்சு, அதே மாதிரி பழையபடி உனக்கு தொழில் நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா?
சரி சாமி. போதும் சாமி.
போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ நினச்சது போலயே உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
இது வந்து கூட ஒருத்தன் செஞ்சு வச்ச சதி தாண்டாமானே.
சரி சாமி.
கூடவே ஆள் வச்சுருந்திய, தெரியுமா தெரியாதா?
ஆமாங்க சாமி. தெரியும் தெரியும்.
என்ன தெரியும்?
கூட உள்ளே இருந்த ஆளு.
அது உனக்கு தெரியுமா?
ஆ, இது நாள் வரைக்கும் தெரியாது சாமி. இடையில தான் தெரிஞ்சது.
இடையில எப்போ தெரியும்?
அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அது
அப்புறம் தான் தெரியும். கூடவே ஆள் வச்சுருக்கேன். அதனால் வேறு ஆறு நாளையும் கெட்டு போகல. அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு வர்ற இன்னும் ஒரு நாற்பது நாள் பொறுத்துக்க.
சரி சாமி. சரி சாமி.
நாற்பது நாள் வந்து படிப்படியாக உனக்கு மாற்றி அமைச்சு தந்துடுறேன்.
சரி சாமி.
இன்னும் ஒரு மூணு மாத காலத்துக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக பழைய நிலைமைக்கு உனக்கு தொழிலும் ஓட்டி கொடுத்து நல்லபடியாக குடும்பத்தோட ஒன்று சேர்த்து வச்சா போதுமா?
சரி சாமி. சரி சாமி. போதும் சாமி.
நான் அமைச்சு கொடுத்துறேன். வர அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை, எனக்கு பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அதுக்குள்ளே ஒரு மாற்றம்.
சரி சாமி.
அம்மாவாசை கூட பெருசாக மாற்றம் வராது, ஓரளவுக்கு மாற்றம், ஏதோ ஓரளவுக்கு நம்ம தெப்பு தேர்ந்து வந்துடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி தரேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அம்மாவாசைக்கு மேலே தான் நீ நினச்ச மாதிரி பண உதவி, குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து பிரிஞ்சு உன்னை சேர்த்து வைக்கிறது எல்லாம் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி. சரிங்க. சந்தோஷம்.
அப்படி அமைச்சா போதுமா?
சரி சாமி. இப்போ அது கடன் பிரச்சனைன்னு வெளியே.
அமைச்சு தரம்போ. நான் தான் வெளியில் வந்துடலான்ட்டேன்ல, தகரியமாக இப்போ கூட வரேன்.
சரி. ஏன்னா இந்த பிள்ளை பார்க்காம இருந்தேங்க சாமி. அதான் ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்லைங்க.
அம்மாவாசைக்கு மேலே ஒரு முயற்சின்ட்டேன்.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி எந்த முயற்சி எடுக்க வேணாம்.
சரிங்க சார்.
தானாக தேடி வந்துடுவா. நீ ஏன் பயப்படுற?
சரி சார்.
கூட வரம்போ.
சந்தோஷம்.